Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நிறைய இமெயில்ஸ் எனக்கு வந்துகிட்டு இருக்கு. இமெயில் ஐடி என்னன்னு கேட்குறீங்க. My miracle Saibaba at Gmail dot காமில் இமெயில் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம நிறைய பயணிக்கலாம். பாபாவை பற்றி நம்ம நிறைய தகவல்களோடு நம்ம வந்து பயணிக்கலாம். போன வீ ரெண்டு வீடியோவாக நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதாவது பாபா விஷயத்தில் இதை தப்பு செஞ்சால் பாபா எப்படியெல்லாம் தண்டிப்பார் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறந்த உதாரணமாக ரெண்டு வீடியோ கொடுத்துருக்கேன். அது கூடவே அடுத்த ஒரு வீடியோ வந்து ஒரு உண்மை சம்பவம், அதுவும் முக்கியமான மகாபக்தரான ஷியாமாவுக்கும் பாபாவுக்கும் நடுவே ஒரு திருட்டு நடக்குது. அந்த திருட்டு சம்பந்தமாக ஒரு விஷயம், அழகான லீலை நடக்குது. அதுக்கு பாபா என்ன உபதேசம் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியான அழகான விஷயத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது. அன்டோல்ட் ஸ்டோரி சச்சரத்தில் நம்ம பார்க்காதது. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பாபாவை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பாபாவுடைய லீலைகள் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. இந்த பாபாவுடைய மகாபக்தரான மாதவராவ் தேஷ்பாண்டே அப்படின்னு சொல்லப்படுற ஷாமா, இவர்களை வந்து தெரியாதவங்கன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. பாபா இல்லாமல் ஷாமா இல்லை, ஷாமா இல்லாமல் பாபா இல்லை. பாபாவுக்கு ஒரு பர்சனல் செக்ரட்டரியாகவே அவர் வந்து இருந்தார். எந்நேரும் பாபா கூடவே இரு இருப்பார். பாபாவை சுற்றியும் சுற்றியே தான் இருப்பார். துவாரகாமாயில அவருக்கு அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்து அவருக்கு என்னெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் பார்த்து பார்த்து எடுத்து கொடுத்து பாபா சொல்கிற வேலைகளையெல்லாம் செஞ்சுக்கிட்டு அவரை சுற்றி சுற்றி வலம் வர்ற ஒரு மகாபக்தர் தான் ஷாமா. கிட்டத்தட்ட ஷாமாவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சிவன் கூட இருக்கிற நந்தி மாதிரி ஷாமா அப்படின்னு சொல்லுவாங்க. பாபாவுடைய ஃப்ரெண்டு, பர்சனல் செக்ரட்டரி அண்ட் இவர் வந்து நந்திக்கு சமம். எப்படி நந்தி வந்து சிவனை விட்டு விலக மாட்டாரோ அதே போல் ஷாமா பாபாவை விட்டு விலகவே மாட்டார். சரி, அப்பேற்பட்ட ஷாமாவுக்கும் பாபாவுக்கும் நடுவில் ஒரு உரையாடல் நடக்குது, ஒரு சம்பவமே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஷாமா வந்து எந்த அளவுக்கு பாபா கூட க்ளோஸ் அப்படின்னா, பாபா கிட்ட எதிர்த்து கேள்வி கேட்குற, பல கேள்வி கணைகளை தொடுத்து கேட்குற ஒரு ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷாமா மட்டும்தான். அவரால் மட்டும்தான் பாபாவுக்கு இணையாக உட்காந்து பேச முடியும், அவர்கிட்ட எல்லா கேள்விகளையும் கேட்க முடியும். அண்டு அவரை எதிர்த்து பேசுகிறவரும் அவர் ஒருத்தர் தான். அவர் ஏதாவது தப்பு பண்ணாலும் நீங்கள் இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறவரும் அவர் தான். ஷாம் ஷாமாவை தவிர்த்து யாராலையும் அவ்வளோ க்ளோஸாக பாபா கிட்ட பழகவே முடியாது. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் வந்து ஒரு ஜிகிரி தோஸ்த் மாதிரி இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அப்போ அப்பேற்பட்ட ஒரு ஷாமா வந்து என்ன வா இருக்காரு அப்படின்னா, ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு ஆசிரியராக இருக்காரு, நமக்கு தெரியும். பட் அதுக்கு முன்னாடி அவர் ஆயுர்வேதமெல்லாம் படிச்சிருப்பார். அவர் ஒரு வைத்தியராகவும் அவர் வந்து இருப்பார். வைத்தியருக்காக அவர் வைத்தியத்துக்காக சில இடங்கள்ல எங்கெல்லாம் போகிறாரோ அந்த இடத்துக்கெல்லாம் வந்து மருந்து ஏதாவது தயாரித்து கொடுத்தாருன்னா பாபாவுடைய உதி இல்லாமல் அந்த மருந்து கொடுக்க மாட்டாராம். யாருக்கு எந்த மருந்து கொடுத்தாலும் அதில் ஒரு துளியூண்டு உதியை கலந்து தான் அந்த மருந்து கொடுப்பாராம். அப்படி கொடுக்குற எல்லா மருந்துமே எல்லாருக்குமே நல்லபடியாக வேலையும் செஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு பாபாவுடைய பாபா மேலே அவருக்கு அதீத நம்பிக்கை. பாபாவை தவிர ஷாமா வந்து அதிகமாக யாரையும் வணங்க மாட்டார், யார் கால்லையும் விலக மாட்டார். அவருக்கு சர்வமும் பாபா தான். ஷாமாவுடைய வேலை என்னன்னா, பாபாவுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு வர்றது, அவர் சொல்கிற வேலையெல்லாம் செய்வார். அப்படி பாபாவுக்கு ஒரு பர்சனல் செக்ரட்டரியாகவே இருக்கிறனால அவர் மொ மெயினாக அவர் செய்கிற வேலை என்னென்னா, பாபா எங்கெல்லாம் போக சொல்கிறாரோ அங்கெல்லாம் போவார். எந்தெந்த வீட்டில் ஏதாவது வாங்கிட்டு வரணும் அப்படின்னா அங்கெல்லாம் போய் வாங்கிட்டு வருவார். அதே போல் ஷீரடிக்கு யாராவது பணம் அனுப்புவாங்க. பணம் அனுப்புனாங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் போய் அந்த பணத்தை வந்து கலெக்ட் பண்ணிட்டு வர்றது ஷாமாவோட வேலை. ஏதாவது லெட்டர் வந்தது அப்படின்னா அந்த லெட்டரை போய் கலெக்ட் பண்ணிட்டு வந்து பாபா கிட்ட பிரித்து படித்து அதுக்கு பாபா என்ன சொல்கிறாரோ அந்த பதிலை திரும்பவும் பதிலாக எழுதி அதை கொண்டு போய் போஸ்ட் பண்ணுறது அவரோட வேலை. எந்த வீட்டிலேருந்து என்ன பொருள் ஏதாவது வாங்கிட்டு வரணும் அப்படின்னாலோ, பாபாவுக்கு ஏதாவது தேவையான பொருள் வாங்கணும் அப்படின்னாலோ, பாபா என்ன வேலை சொல்கிறாரோ எல்லாத்தையும் செய்யறது, ஓடி ஓடி செய்யறது யாருன்னா ஷியாமா தான். ஸோ ஒவ்வொரு முறையும் பாபாவை பார்க்க துவாரகாமாய்க்கு வர்றவங்க எல்லாருமே தட்சணை கொடுப்பாங்க. பாபா எல்லாருக்கிட்டையும் வாங்குவார். அந்த காசையெல்லாம் பாபா என்ன பண்ணுவாருன்னா வர்றவங்க எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துருவார். அன்னன்னைக்கு வசூல் பண்ணதை அன்னன்னைக்கே எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துருவார். ஷாமா வந்து அதை பார்த்துக்கிட்டே இருப்பார். எல்லாருக்குமே இந்த தேவா வந்து பணம் கொடுக்குறாரு, வாங்க வசூல் பண்ணுற எல்லாருக்குமே பணம் கொடுக்குறாரு, ஆனால் என்னைக்காவது எனக்கு காசு கொடுத்துருக்காரா பாரு அப்படின்னு சொல்லி ஷாமா வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருப்பார். அப்போ ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, இவர் வாய் திறந்து ஓப்பனாகவே பாபா கிட்ட கேட்குறாரு, தேவா உங்ககிட்ட தேடி வர்றவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறை இருக்குது. ஒரு சிலருக்கு நீ காசு கொடுக்குற, ஒரு சிலருக்கு வந்து குழந்தை இல்லைன்னா குழந்தை வரத்தை கொடுக்குற, சிலருக்கு மனைவி அமைச்சு கொடுக்குற, சிலருக்கு துணைகளை கணவனை அமைச்சு கொடுக்குற, சிலருக்கு வாழ்க்கையை தேடி கொடுக்குற, சிலருக்கு செல்வத்தை கொடுக்குற, ஆரோக்கியத்தை கொடுக்குற, எல்லாத்துக்கும் என்னென்னமோ பண்ணுறியே, உன் கூடவே நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன், வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு நீ ஏன் உலகம்னு உன் கூடவே நான் சுற்றிக்கிட்டு இருக்கேனே, எனக்கு என்னைக்காவது ஒரு நயா பைசாவாவது நீ எடுத்து கொடுத்துருப்பியா தேவா? அட காசை விடுங்க தேவா, நீங்கள் வந்து உங்களுக்காக நான் கடையில் போய் பொயில வாங்கிட்டு வர்றேன் இல்லையா, அந்த பொயில காசை கூட நீங்கள் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, திருப்பி தர்றதே கிடையாது. அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு கஞ்ச பிசினாரி. என்ன மாதிரி ஏழைக்கு ஒரு ஒரு ரூபா கூட இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணவே இல்லை பாருங்க அப்படின்னு சொல்லி ஷாமா வந்து கேட்பாரு. ஏன் அப்படின்னா ஷாமா வந்து ரொம்ப ஏழை குடும்பம்ங்க, ரொம்ப கஷ்டப்படுற ஒரு குடும்பம்னு வச்சுக்கோங்க. அவருக்கு வந்து அவருடைய சொத்து பத்தெல்லாம் வந்து இருந்த சொத்து பத்துகளுமே அவர் இழந்ததுக்கு காரணமே எந்நேரமும் பாபா கூடவே அவர் இருந்து துவாரகாமாயிலேயே இருந்திருந்தே பார்த்தீங்கன்னா பல வருமானங்களை எல்லாம் அவர் இழந்திருக்காரு. அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுற ஒரு குடும்பம், ரொம்ப ஏழை குடும்பம் தான் ஷாமா. ஆனால் கடைசி வரைக்கும் பாபா வந்து அவருக்கு காசு மட்டும் கொடுக்கவே மாட்டார். அதனால அவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து ஒரு எரிச்சல் இருக்கும். அதை வந்து ஓப்பனாகவே கேட்பார் பாபா கிட்ட. அப்போ ஒரு நாள் என்ன ஆகும் அப்படின்னா, இவர் பெரும்பாலும் பாபா என்ன பண்ணுவாருன்னா ஷாமா கிட்ட தீர்த்த யாத்திரை அந்த மாதிரி போகிறதுக்கு காசு தருவார். பவித்திர ஸ்தலங்களை எல்லாம் போய் சுற்றிட்டு வா அப்படின்னு சொல்லுவார். புத்தகங்கள் நிறைய வாங்கி தருவார். நிறைய ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் தான். ஆன்மீக புத்தகங்களை மாஞ்சு மாஞ்சு படிப்பாராம் ஷாமா. பாபா கொடுக்குற எல்லா புத்தகங்களையும் படிப்பார். பாபா காசுல நிறைய பவித்திர ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்திருக்காரு. இவ்வளவுதான் பாபா ஷாமாவுக்காக பண்ணதே தவிர, எனக்கு என்னைக்காவது காசு கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணி இருக்கா? வசூல் பண்ண காசை யார் யாருக்கோ தர, நான் கூடவே இருக்கேன், எனக்கு என்னைக்காச்சும் கொடுக்கணும்னு உனக்கு தோணி இருக்கா அப்படின்னு எல்லாம் கேட்பார். ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, போ ஷீரடிக்கு பணம் அனுப்புறாங்க ஒரு பக்தர். போஸ்ட் ஆஃபீஸில் ரெண்டு ரூபா ஷீரடிக்கு பணம் வருது.
அப்போ ரெண்டு ரூபா பணம் தான், இப்போ தான் அது காசு.
ரெண்டு ரூபாயை போய் கலெக்ட் பண்ணிட்டு கொண்டு வந்து பாபா கிட்ட கொடுக்கணும். ஸோ அப்போவே ஷீரடிக்கு வந்து வெளியூர்லேருந்து எல்லாருமே பணம் அனுப்புவாங்க. பணம்னா மணி ஆர்டர் அனுப்புவாங்க, காசு அனுப்புவாங்க. அந்த காசு மணி ஆர்டரை கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து பாபா கிட்ட கொடுக்கறது தான் ஷாமாவோட வேலை. அப்போ ஒரு நாள் ரெண்டு ரூபா மணி ஆர்டர் வருது. இவர் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகிறாரு, அந்த ரெண்டு ரூபாயை கலெக்ட் பண்ணுறாரு. ஆனால் திரும்பி வரும்போது அவர் மனசை அவர் மாற்றிடுறாரு. என்னன்னா, இதை கொண்டு போய் எதுக்கு நம்ம தேவா கொடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த காசை ஷாமா திருடி துவாரகாமாயில இருக்கிற ஒரு கதவுக்கு பின்னாடி தேர் இருக்கும். அந்த தேருக்கு பக்கத்தில் ஒரு செவுரு இருக்கும். அந்த செவுருல இருக்கிற ஓட்டையில அந்த ரெண்டு ரூபா காசை ஒளிச்சு வச்சிடுறாரு. இதை பாபாவுக்கு நாம தெரியப்படுத்த வேண்டாம், இதை எதுக்கு நாம கொண்டு போய் பாபா கிட்ட கொடுக்கணும்? என்னன்னா, அவர் நமக்கு காசே தரமாட்டேங்கிறாரு, நமக்கு தர மாட்டேங்கிறாரு, ஆனா நான் மட்டும் கொண்டு போய் பாபாவுக்கு காசு தரணுமா அப்படின்னு இந்த காசை ரெண்டு ரூபாயை திருடி இவர் துவாரகாமாயில இருக்கிற கதவுக்கு பின்னாடி காசை ஒளிச்சு வைக்கிறாரு. அப்படி ஒளிச்சு வச்சதுக்கு அப்புறம் பாபா விடுவாரா? சும்மா விடவே மாட்டாரு. பாபா ஒரு லீலைய பண்றாரு. என்னன்னா, ஷாமாவோட வீட்டுல அடுத்த நாளே நூத்தம்பது ரூபா திருட்டு போகுது. அந்த திருட்டு போன பணத்தை தேடு தேடுன்னு தேடுறாரு ஷாமா, எங்கேயுமே கிடைக்கல. போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஆள் விட்டு எல்லாம் பண்ணியும் கடைசி வரைக்கும் அந்த திருடனை கண்டுபிடிக்கவே முடியாம மனசுடைஞ்சு துவாரகாமாய்க்கு வந்து நொந்து போய் பாபா கிட்ட கதை கதையா சொல்லுவாரு. என் சோக கதையை எங்க போய் சொல்லுவேன் பாபா, என் வீட்டில் நூற்றம்பது ரூபா, இந்த ஏழை வீட்டில் நூற்றம்பது ரூபாயை எவனோ வந்து திருடிட்டான், காணாம போச்சு. இந்த சோக கதையை நான் எங்கேன்னு போய் சொல்லுவேன்? இவ்வளோ நாளாக நான் தேடியும் என்னென்னமோ பண்ணியும் திருடனை என்னால் கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு உட்காந்து புலம்பி தள்ளுவாரு ஷாமா. என்ன தேவா, என்ன மாதிரி ஏழை வீட்டில் நூற்றம்பது ரூபாயை இப்படி திருடுறாங்களே, இது கொஞ்சமாச்சும் நியாயமா படுதா உனக்கு? இது எல்லாம் நீ பார்த்துட்டு சும்மா தானே இருக்க அப்படின்னு ஷாமா சொல்லும்போது பாபா சொல்லுவாரு, நீயாச்சும் பரவாயில்ல ஷாமா, நூற்றம்பது ரூபாயை காணோன்னு சொல்லி என்கிட்ட வந்து புலம்புற, நான் என் ரெண்டு ரூபாயை காணோன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கேன், நான் யார்கிட்ட போய் புலம்புவேன், என் நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு பாபா சொல்லவும் ஷாமாவுக்கு பயங்கர கோபம் வருது. தேவா, அப்ப இந்த திருட்டு வேலையை பார்த்தது நீங்க தானா? உங்ககிட்ட இருந்து அந்த ரெண்டு ரூபாயை நான் திருடினதுக்கு என் வீட்டுல இருந்து நூத்தம்பது ரூபாயை திருடனை விட்டு தி திருடுனது நீங்க தானா? நீங்க எவ்வளோ பெரிய ஒரு மகான், நீங்க எப்பேற்பட்ட பரமாத்மா, உங்க லெவலுக்கு நீங்க இதெல்லாம் செய்யலாமா? இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அடுக்குமா அப்படின்னு சொல்லி ஷாமா வந்து கொந்தளிக்கிறாரு. அப்போ பாபா வந்து சொல்லுவார், எதுக்கு ஷாமா இப்படி கோவப்படுற அப்படின்னு. ஏன் பாபா, என்னுடைய நூற்றம்பது ரூபாயும் உங்களுடைய ரெண்டு ரூபாயும் ஒன்றா? இந்த ஏழை வீட்டில் நூற்றம்பது ரூபாயை நீங்கள் திருடி இருக்கீங்க, அதுவும் இந்த ரெண்டு ரூபாயும் ஒன்றா அப்படின்னு கேட்கும்போது தான் பாபா சொல்லுவார், கண்டிப்பாக ரெண்டு ஒன்று தான் ஷாமா. உன்ன மாதிரி ஏழைக்கு நூற்றம்பது ரூபா எந்த அளவுக்கு பெரிய விஷயமோ அதே போல தான் என்ன மாதிரி ஃபக்கீருக்கு ரெண்டு ரூபாங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏழைக்கு நூற்றம்பது ரூபாயே பெருசு அப்படின்னா என்ன மாதிரி பக்கிரிக்கு ரெண்டு ரூபா எவ்வளோ பெரிய காசு, அதை நீ திருடி வச்சுக்கலாமா அப்படின்னு பாபா சொல்லுவார். இவ்வளவுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த காசை ஷாமா திருடி எங்கேயும் கொண்டு போய் வச்சுக்க மாட்டாரு. அதை துவாரகாமாயோடைய கதவுக்கு பின்னாடி தான் ஒளிச்சு வச்சிருந்திருப்பாரு. அங்கேயே தான் பாபா உட்கார்ந்துருக்காரு. அவர் நினைச்சிருந்தா அந்த காசை எடுத்திருக்கலாம். ஆனா அவர் ஷாமாவுக்கு ஒரு பாடத்தை புகட்டணும்னு சொல்லிட்டு அந்த காசை அவர் வீட்டில இருந்து ஒரு நூற்றம்பது ரூபாயை இவர் திருடி வச்சுக்கிறாரு. இவ்வளோ அழகான ஒரு கான்வர்சேஷன் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் நடக்கும். ஸோ பாபாவை பொறுத்த வரைக்கும் பாபாவுக்குன்னு வர்ற காசு பாபாவுடைய கையில் கொண்டு போய் கொடுத்துறணும், பாபாவை போய் சேரணும். அப்படி போய் சேரலை அப்படின்னா பாபா அதை என்றைக்குமே ஒத்துக்கவே மாட்டார். பாபா கூட விளையாட்டுத்தனமாக ஒரு ரெண்டு ரூபாயை ஒழிச்சு வச்சதுக்கு திரும்ப பாபாவும் பூந்து விளையாண்டு நூற்றம்பது ரூபாயை திருடி ஷாமாவுக்கு ஒரு காட்டு காட்டுவார். ஸோ இந்த கான்வர்சேஷன் நமக்கு என்ன புரிய வைக்குது அப்படின்னா, பாபாவுக்குன்னு வந்த மணி ஆர்டர் காசை திருடி அதை துவாரகாமாயிலேயே ஒளிச்சு வச்சிருந்தாலும் தப்பு தான். துவாரகாமாயி பேரை சொல்லி பணத்தை வாங்கி அதை திருடி நாம வச்சுக்கிட்டாலும் தப்பு தான். நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், பாபாவுடைய ஒரு காசை நம்ம எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு கப்பம் கட்டி ஆகணும். ரெண்டு ரூபாய்க்கு ஷாமா நூற்றம்பது ரூபாய கப்பம் கட்டியிருக்காரு அப்படின்னா தன்னுடைய காசு தனக்கு வரணும் அப்படிங்கிற அந்த கணக்கு வழக்குல எவ்வளவு கராரா இருக்காரு பாபா அப்படின்னு நீங்க நினைச்சு பாருங்க. அவருடைய பார்வையிலிருந்து எதுவுமே தப்பாது அப்படிங்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேர்த்துடைய இந்த அழகான லீலையே சாட்சி. இந்த நான் சொன்ன இந்த ஸ்டோரி வந்து சாய் லீலா முதல் முதல்ல வந்த ஒரு சாய் லீலா புத்தகத்துல ஃபிஃப்த் சாப்டர்ல எழுதியிருக்கு. பாபா சொன்னா என்ன வேணாலும் செய்வாரு, பாபாவை எதிர்த்து பேசுவாரு, பாபா கூட சண்டை போடுவாரு, பாபா கிட்ட விளையாடுவாரு. இந்த அளவுக்கு விளையாட்டுத்தனம் பண்ற ஷாமாவுக்கே இப்படி ஒரு நிலைமை அப்படின்னா நம்மள மாதிரி ஆட்கள் எல்லாம் இந்த காலத்துல எந்த தவறு செஞ்சாலும் அதுக்கு என்னெல்லாம் அவர் கணக்கு பார்ப்பாருன்னு நீங்க நினைச்சு பாருங்க. பாபாவுடைய பொதுவான உபதேசம் என்ன அப்படின்னா, என்ன நம்புற அப்படின்னா என்னை மட்டுமே முழு மனசா நம்பு, அதை விட்டுட்டு நடுவுல இருக்கிற ஜனங்களையும் ஆசாமிகளையும் நீ நம்புன அப்படின்னா அதுக்கு நான் பொறுப்பாக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஜோசியத்தை நம்புறேன்னா போய் ஜோசியத்தை பாரு, என்ன எதுக்கு வந்து பாக்குற அப்படின்னு கேட்பாரு. அவரை நம்ம வணங்குறோம் அப்படின்னா முழு மனசோட அவர்கிட்ட நம்மளை அர்ப்பணிக்கணும்னு அவரை எதிர்பார்ப்பாரு. நடுவுல இருக்கிற ஆசாமிகளை கும்பிடுறது பாபாவுக்கு துளி கூட பிடிக்காது. அதுக்கு உதாரணமா சொல்றேன், உங்ககிட்ட வந்து யாராவது நான் தான் பாபா, நான் தான் கடவுள் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா பாபா செஞ்சதை அவங்கள பண்ண சொல்லுங்க. பாபா எப்படி துணிக்குள்ள கையை விட்டு ஒரு குழந்தைய காப்பாத்தினாரோ அதே போல நீயும் நெருப்புல உன் கையை விட்டு காட்டு, அப்ப நான் உன்னை பாபான்னு ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. பாபா சமையல் செய்யும் போது கரண்டியை யூஸ் பண்ணாம கொதிக்கிற அண்டால தன் கையை உள்ள விட்டு அந்த சாப்பாடை வந்து அவர் கலக்குவாரு. அது போல கொதிக்கிற அண்டால நீ கையை விடு, அப்ப நீ பாபான்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. தன் கையில இருக்கிற சட்காவை ஓங்கி தரையில அடிச்சா பஞ்சபூதமும் அவருக்கு கட்டுப்படும். அந்த மாதிரி ஒரு சட்காவை உனக்கு தரேன், அதை எடுத்து தரையில அடிச்சு எனக்கு காட்டு, இந்த பஞ்சபூதத்தையும் உள்ளங்கையில அடக்கி காட்டு, அப்ப நீ பாபான்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு நேரடியாக கேளுங்க. பாபாவுக்கு பிறகு எந்த அவதாரமும் இல்லை, பாபா தான் கடைசி அவதாரம், நான் தான் பாபா அப்படின்னு யாராவது வந்து உங்ககிட்ட சொன்னாங்க அப்படின்னா இந்த மூணு கேள்வியையும் அவங்க கிட்ட கேட்டு இதை நீ செஞ்சு காட்டு, அப்ப நீ பாபாவுடைய அவதாரமா நான் உன்னை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. எந்த ஆசாமியையும் நம்பாதீங்க. எந்த மனிதனும் கடவுள் ஆக முடியாது. எந்த ஆசாமியையும் பாபாவும் நம்பி காலில் விழுகாதீங்க. மகான்கள் மகான்கள் தான், மகான்களை மட்டுமே கும்பிடுங்க, வேற யாரையும் நம்பாதீங்க. நான் அன்பே சிவம் படத்துல வர்ற டைலாகை உங்களுக்கு நினைவு கூர்ந்து இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். கடவுள் இல்லைன்னு சொல்றான் பாருங்க, அவனை நம்புங்க. கடவுள் இருக்கான்னு சொல்றான் பாருங்க, அவனையும் நம்புங்க. ஆனா நான் தான் கடவுள்னு சொல்றான் பாருங்க, அவனை நம்பவே நம்பாதீங்க. இருக்கிறதுலையே ஃப்ராடு யாருன்னா நான் தான் கடவுள், நான் தான் சித்த, நான் தான் சிவன், நான் தான் பாபா அப்படின்னு சொல்கிறான் பார்த்தீங்க, அவன்தான் ஒன்னா நம்பர் ஃப்ராடு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். அடைவதற்கு ஆசைப்படுபவன் இழப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். ரெண்டு ரூபாயா இருந்தாலும் ரெண்டு லட்சமா இருந்தாலும் அது பாபா காசுன்னு மட்டும் இல்லைங்க. இருக்கிறவன் இல்லாதவன்னு யார்கிட்ட இருந்து நம்ம திருடி வச்சுக்கிட்டாலும் தப்பு தப்பு தான். உழைச்சி சம்பாதிக்கணும், பாபா பேரை நிலைச்சு நிறுத்தி வைக்கணும். இதை நம்ம செய்ய தவறிட்டோம் அப்படின்னா பெரும் விளைவுகளை சந்திக்க வேண்டியது வரும். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ அப்படின்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட சந்திக்கலாம். மறக்காம வீடியோவை லைக் பண்ணிருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க மக்களே. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.